எவ்வளவு வசதியாக இதை பற்றி பேசாது ஒரு வலையில் ஒரு தொலைக்காட்சி பொது வாத்து கிடத்தது உண்டா இதை விட இந்த நாட்டில் உண்டா நீ இதெல்லாம் உனக்கு பிரச்சனை நீ ஆடியோ வெளியீடு உட்கார்ந்து நீ ஐபிஎஸ் பிஎஸ் படிச்சுட்டு வர்றது எஸ் பி எஸ் சி டி சி ஆர் எதுக்கு சும்மா யார்கிட்ட என்ன பேசுறான்

அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு கேர்ள்ஸ் ரொம்ப பா ஃபாலோ பண்ணுறது அப்பா நான் அப்படி போவேன் அப்படி தலையை சிமண்டி சிமண்டி ஏ ஒரு சிடுமுஞ்சி நன்ட்டு இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கு அப்படின்ட்டு அப்படிதான் என் தம்பி கார்த்திக்கு பர்சனல் அட்வைஸ் அஸ் எல்டர் இ டோன்ட் வரி பி ஹாப்பி அதை நம்ம முதுகு நோண்டி அழுக்க மாந்து பார்க்குறேன்

பேசுறது பெருமாள் பிராமருக்கு கேட்கறது ராமாயணுக்கு இழிக்கிறது பிள்ளையார் கோயில் பெருமாள் கோயில் மாதிரி படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி பேசுறது பெரியார் அப்புறம் இங்கே போடுறதெல்லாம் கேவலமா பெண்களை இழிபடுத்தி பேசு அவனுக்கு ஒன்னும் கிடையாதுடா இருபத்தி மூணு மீனவனை கைது செஞ்சு போனான்னு பேசுனானா பேசுனண்ண ஒருத்தனை பேச சொல்கிறா தமிழ்நாட்டின் துல்லியல் ஆய்விற்கு எதற்காக சமஸ்கிருதம் ஏன்டா தவிர ஒருத்தன கேட்கல எதுக்கு தோண்டி பார்த்தா கீழடியிலே தெரிந்த எழுத்து அங்க இருந்த எழுத்து ஓடுது இல்ல அங்க இருக்கிற ஆவணங்கள்ல இருந்த எழுத்து தமிழைத்தான் சமைச்சிருக்கோம் உனக்கு மனசு வருதாட தமிழனின் துன்ப நாகரீக சுவடு சான்று என்று சொல்ல உனக்கு வாய் வரேன் திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற எதுடா திராவிடா அன்னைக்கு சொல்லு எதுட இந்தியாங்கிற நிலப்பரப்பு எது நாடு நாடெதுரா சொல்லு எதுடா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது ஆயிரத்தி எண்ணூறுல தான் கன்னடம்ங்கிற மொழியே உருவாகுது நீ சொல்றபடி திராவிட மொழின்னு வச்சா கூட அதுக்கப்புறம் என்ன சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் திராவிட மொழிகள் தெரிந்திருக்க வாடகை திராவிட மொழி எது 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 திராவிட மொழி என் தாய் நிலத்தை தோண்டி ஆய்வு செய்வதற்கு திராவிட மொழி எதற்கு சமஸ்கிருதம் எதற்கு நாப்பழு உப்பு மூட்டைய அனுப்பியிருக்கீங்க பாராளுமன்றத்துக்கு மானம் கட்டுனீங்க மான வருஷம் முப்பத்தொன்பது உப்பு மூட்டை ஊக்கி போடுவாங்க அப்புறம் முடிஞ்ச உடனே ஏத்தி விடுறாங்க வேண்டிய இல்ல ஏத்தி இறக்குறதா அஞ்சு வருஷம் போயிடுச்சு இப்போ அதை ஏத்தி இறக்குவாங்க எல்லாம் பேசுகிறேன் தமிழ் பேசுற அது பேசுறது எல்லாம் பேசுறேன் இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் முகப்பிலே சமஸ்கிருதத்தில் ஆங்கிலத்தில் இந்தியில் கல்வெட்டு ஏன் உலகத்தின் முதல் மொழி தமிழ் இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று பிரதமர் அவர்களே அவ்வளவு ஏன் என் தாய்மொழியில் அங்கு கல்வெட்டு இல்லை என்று ஒருத்தங்க கேட்கல எவ்வளவு கொடுமை பெரு கேட்க மாட்டார்கள் கல்வெட்டுக்கு இங்கிலீஷில் இருக்குது இந்தியில இருக்குது என் தாய்மொழியில இருக்கணும்ல உலக நாடுகள் போனா உலகத்தின் முதல் மொழி மூத்த மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை பேச இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் என்று அறியலாம் பேச யாராவது தெரியவில்லை கேட்க மாட்டார்கள் இன்றைக்கு நீ எங்களை தவிர்த்து விட்டு போவாய் ஆனால் ஒரு நாள் நான் கூண்டுக்கள் நின்று கூவுவதால் என்னுடைய குரல் உனக்கு ஒரு நாள் நான் கூரை மேலே ஏறி நின்று கூவுற காலத்தை நாங்கள் உருவாக்குவோம் அப்ப என்னை தவிர்த்து விட்டு தள்ளி விட்டல பதில் கதிர்த்துதான் யோசிச்சு பாரு எவ்வளவு தூரம் நம்மளை ஏமாற்றி பாரு சட்டம் ஒழுங்கு சட்டம் இருக்கு ஒழுங்கா இருக்காங்கிற கேள்விதான்

ஒரு உயிரை கொள்ள வேண்டும் என்கிற கொடிய சிந்தனை அவன் மனநிலை எப்படி தயாராயிருக்குன்னு இந்த சமூகம் குற்ற சமூகமாக விளைச்சலே சமூகத்தின் விளைச்சலே சிந்தனை சிந்தனையின் விளைபாடுதான் செயல்பாடுதான் இது போன்ற இனி செயல்கள் அவ என்ன சொல்றான் சொல்றான் நீ குற்றவாளியை பிடித்து தூக்கில் போடுவதை நீத்து அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல போடுன்ற அப்ப ஒரு தலைமுறை அப்படி நீ உருவாக்கணும் இது கொடிய செயல் இதை செய்யக்கூடாது என்ற சிந்தனை உருவாக்கணும் அந்த என்ன இருக்குமானால் அதை நீ என்கவுண்டர் பண்ணும் சுட்டுக்கொள்ளணும் தூக்கல போடணும் சிறையில் போடணும் அப்படி நீ செய்யலையே நிறைந்த போதையில் அவர்கள் வெட்டுகிறார்கள் சான்று தம்பி ஆம்சாங்க சொல்லும் போது ஒரு பெரிய படையுடன் இருப்பார் ஒரு மாநில கட்சியின் ஒரு இந்திய கட்சியின் மாநில தலைவர் அவரை போய் அவர் வீட்டு வாசல வெட்டி கொண்டு விடலாம் என்று அந்த சிறுவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு என்ன வருது என்றால் நிறைந்த போதை மயக்கத்தில் இல்லாமல் கத்திட்டு வெட்டியிருக்க முடியுமா வெட்டுறதுல ஒரு டெக்னிக் இருக்கு வெட்டித்தவன காலை தான் விட்டுவான் வெட்டுத்தவன காலை தான் விட்டுவான் ஏன் காலை வெட்டுவான் ஓட முடியாது அப்புறம் மற்றவன்லாம் வெட்டிக்கணும் எதையெல்லாம் மற்றவன் கண்டுபிடிக்கணும் எதை கண்டுபிடிக்கணும் எத்தனை கொலைகள் ஐயா எடப்பாடி பழனிசாமி தகவல்கள் விருமிச்சட்டத்தில் கேட்குற இரநூறு நாட்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி நாலுல மட்டும் இருபத்தி நாலில் மட்டும் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் இன்னும் இருபத்தி நாலு முற்றுப்பிறல அதுக்குள்ளேயே ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் அது கேளுங்க சட்ட அமைச்சர் அதுக்கு அப்படிங்கிற அரசாங்கம் பொறுப்பேரு எதுக்கு தாங்க நீங்க பொறுப்பே இருப்பீங்க கள்ளச்சாராய சாவுக்கு எல்லாரும் போய் பார்த்தீர்களே ஏன் இந்த மீனவன் மலைச்சாமி சாவுக்கு ஒருத்தம் கூட போய் பார்க்கல அவன் போகும்போது அங்க கண்ணீருக்கு பதிலாக கள்ளச்சாராய்ட்டு ஒரு போத்தலை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு செத்து கறவுதீங்கன்னு ஒரு வேலை போய் பார்த்துருப்பானோ வேண்டும் ஆனாலும் நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க ஒரு நாடு இதில் ஒரு ஆட்சி நடக்குதுன்னு ஒரு கொடுமை எனக்கு இல்ல உனக்கு இல்ல யாருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு சொல்றீங்க யாருக்கு இருக்கு தங்கச்சி சொன்ன மாதிரி இல்ல அவர் என்ன ஓரு வெட்டி கொலை செய்வதே எப்படி ஏற்கிறது நாற்பது வெட்டு ஐம்பது வெட்டுன்னா என்ன மனநிலையில் சக மனிதனை வெட்டுவான் பயணம் போயிட்டு இருக்கும்போது எங்க ஊர் ராம்நகரத்துல ஒரு விடுதின தங்கி என்ன ஒரு பையன் வந்து என்னை பார்த்தான் சிறையில் இருந்து இப்போ தானே வந்தேன் என்னடா பண்ணேன் ஒருத்தர் கொண்டுட்டேன்னார் என்ன பண்ண அப்படின்னா ஒரு சின்ன பகை என்ன கோபத்தில் இந்த சாதிய மயக்கத்துல தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் என்ன பண்ணாரு அப்படி ஓடுனாருன்னா தண்டவாளத்துல ஓடிட்டே இருந்தாரு அப்புறம் அவரை போய் விரட்டி விழுத்தாட்டி வெட்டினேன் ரொம்ப மனசு இப்போ வழி என்னன்னு சும்மா வெள்ளரிக்கையை வெட்டின மாதிரி சதக்கு சதக்குன்னு பழக்குது என்ன மனித சதகி விடுத்தாங்க அப்படின்னா இதாது தம்பி சொன்னது மாதிரி ஒரு குற்றவாளி போனால் கார்த்திக் சொன்னார் பாருங்க குற்றவாளி போனால் அவருக்கு கொடும் தண்டனை இருக்குதுன்னே இல்லை ஒவ்வொருத்தனும் ஆறு கொலை ஏழு கொலை பதினோரு கொலை பண்ணியிருக்கான் வெளியில தொண்ணூறு நாள் தான் வெளியில வந்துருவான் தொண்ணூறு நாள் தான் ஏன்னா சாட்சி இருக்கணும் இந்த நாடு ஒரு உயர்ந்த நீதியை வச்சிருக்கு எந்த தவறும் செய்யும் நீதி சான்றுலாமே செய்யறதும் சாட்சி இருக்கா கேட்கும் சான்று இருக்கா இல்ல ப்ளீஸ் நீ எவ்வளவு வேணாலும் கொலை வச்சிடலாம் எத்தனை பேரையும் வன்பொருள் செய்யலாம் எவ்வளவு வேணாலும் கொலை செய்யலாம் எவ்வளவு வேணாலும் ஊழல் செய்யலாம் சாட்சி இருக்கா இல்ல விடுதலை அப்படி என்ன பண்றான் ஒரு தொண்ணூறு நாள் இருக்கான் அப்படியே ஜாலியா மாமியாருக்கு போன மாதிரி யார் காசு எவன் செத்தானோ அவன் ஆட்டால அவன் சொந்தக்காரன் கொடுக்குற வரி காசுன்னா உள்ள உட்காந்து சாப்பிட்டு சீட்டு ஆடிக்கிட்டு ஜெஸ் விளையாண்டிட்டு தாயக்கட்டை விளையாடிட்டு வெளியில வருவான் வந்து வேற அசைன்மெண்ட் போட்டு தீட்டி உள்ள வா போட்டு தீட்டி விடுவான் கூலிக்கு வேலை செய்யலாம் கூனிக்கு கொலை செய்யலாமா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிகள் நீங்கள் கண்ணீரால் நனைய வேண்டிய நம் தாய் நிலம் ஏன் ரத்தத்தாலும் கண்ணீராலும் நனைகிறது என்பதை சிந்திச்சு பாருங்க ரொம்ப கொடுமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு கேட்டால் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு சட்டத்தின் ஆட்சி இருக்குது ஒரு கேவலம் கேவலம்னு சொல்லுங்க கேவலம்னா அது எங்க திசை திருப்பாங்க இப்போ இத்தனை பேர் மீனவ மக்கள் வந்து நம்ம மனு கொடுக்குறாங்க அதுதான் நீ சீமான் எங்க போறார் யாரை சந்திக்கிறார் நீங்க ஒண்ணு இல்லைங்க அந்த உரிமையாளர் ஃபெலிக்ஸ் டெல்லியில் இருக்க பிணைகேட்டு அவர் அணைச்சு வச்சிருந்தாரு கொஞ்ச நேரம் அந்த அலைபேசி தொடங்கிட்டாருங்க அதை தொடங்கிட்டார் மனைவி கிட்ட அப்பே பெருசு அதை கண்டுபிடிச்சு இது டெல்லியில இருக்குன்னு போய் கைது பண்ணி கூட்டிட்டு வரீ ஆங் சாங்க்கு மூணு முறை எச்சரிச்சா உன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படி என்ன பாதுகாப்பு கொடுத்த என்னை கூட தான் உலகம் பூரா இருக்க மக்கள் என் சொந்த என் கட்சி பிள்ளைகள் உறவுகள்லாம் பாதுகாப்பா இருங்கனே பாதுகாப்பா இருங்கனேங்கிறாங்க அது அதன் அதிகாரம் இல்லை அது சொல்லலாம் நீ பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய நீ எச்சரிச்சேன் அப்படின்னா அது என்ன என்ன மாதிரியான பணி எப்படி பாருங்க இப்ப வரைக்கும் குற்றவாளிகளை திறத்திக் கொண்டு தான் இருக்கிறார்கள் இவர்கள் ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடா அருணா ஜெகதீசன் தலைமையிலே ஒரு விசாரணை கமிஷன் ஒரு குழு இஸ்லாமிய சிறை விடுதலையா ஆதிநாராயண் தலைமையில் ஒரு குழு ஸ்ரீமதி தற்கொலையா அது கொலையா தற்கொலையா விசாரிக்க ரெண்டு நீதிபதிகள் தலைமையில் ஒரு குழு அதுபோக சிபிசிடி விசாரணை நல்ல படித்த என் தம்பி தங்கிகள் அறிவார்ந்து சின்னச்சு பண்ணுறாங்க